அனைவருக்கும் வணக்கம். நீதிக்காக பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடைபெற்ற மகாபாரத போரில் கௌரவர்களின் பக்கம் பீஷ்மர், துரோணர், கர்ணன் என பல மாவீரர்கள் இருந்தாலும் பாண்டவர்களிடம் கிருஷ்ணர் இருந்ததால் பல இழப்புகளுக்கு பின்னர் அவர்கள் வெற்றி பெற்றனர். போரில் கௌரவர்கள் நூறு பேரும் பீமனால் கொல்லப்பட்டார்கள். ஆனால் துரியோதனனின் ஒரே ஒரு சகோதரன் மட்டும் உயிர் பிழைத்தான். அதற்கு காரணம் அவன் பாண்டவர்களின் பக்கம் இருந்ததால். அப்படி குருஷேத்திர போரில் உயிர் பிழைத்த துரியோதனனின் சகோதரன் யார் என்பதை பற்றி பார்ப்போம். யுயுட்சு என்பவன் மகாபாரதத்தில் வாழ்ந்த ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இவன் கௌரவர்களின் தந்தையான திருதராஷ்டிரனுக்கு தாசி மூலம் பிறந்திருந்தாலும் இவனும் அவர்களில் ஒருவனாகவே கருதப்பட்டான். ஏனென்றால் இவனுடைய ஞானம் அளப்பரியதாக இருந்தது. இவனுடைய பிறப்பும் விதுரரை போன்றதுதான். இவனும் அவரை போலவே அறிவில் சிறந்தவராய் விளங்கினான். திருதராஷ்டிரனுக்கு மொத்தம் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருந்தனர். கௌரவர்களின் பிறப்பானது தனித்துவம் வாய்ந்ததாகும். காந்தாரி தான் பெற்ற வரத்தின் மூலம் நூறு குழந்தைகளை பெற்றெடுப்பது தாமதம் ஏற்பட்டதால் பயமுற்ற திருதராஷ்டிரன் சுகாதா என்னும் வைசிய தாசி மூலம் யுயுட்சுவை பெற்றுக்கொண்டார். இவனும் கௌரவர்கள் பிறந்த அதே நாளில்தான் பிறந்தான். கௌரவர்கள் அனைவரும் அதர்ம வழியை கடைபிடித்தார்கள். ஆனால் யுயுட்சு அவர்களில் சற்று வித்தியாசமானவனாக இருந்தான். மகாபாரத போர் தர்மத்தை, நீதியை நிலைநாட்டுவதற்காக நடத்தப்பட்டது. எல்லோருக்கும் அவர்கள் விரும்பும் தரப்பில் போரிட சுதந்திரம் அளிக்கப்பட்டது. கௌரவர்களை பற்றி யுயுட்சு நன்கு அறிவான். அவன் துரியோதனனின் சதித்திட்டங்களுக்கு துணை போக விரும்பவில்லை. எனவே அவன் புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுத்தான். யுயுட்சு பாண்டவர்களுக்கு தகவல் தருபவனாக மாறினான். துரியோதனனின் தந்திரமான சதித்திட்டங்களையும் தீய எண்ணங்களையும் அவ்வப்போது பாண்டவர்களுக்கு தகவல் தெரிவித்துக் கொண்டிருந்தான். குறிப்பாக பீமனுடைய உயிரை காப்பாற்ற யுயுட்சு பல தகவல்களை கூறியுள்ளான். துரியோதனனின் முக்கியமான சதி திட்டங்களில் ஒன்று பீமனின் குடிநீரில் விஷம் கலப்பது. ஆனால் அதிலிருந்து பீமன் தப்பிக்க முக்கிய காரணம் யுயுட்சு. குருஷேத்திர போர் தொடங்குவதற்கு முன்னர் யுயுட்சு பாண்டவர்கள் பக்கம் வந்துவிட்டான். ஒரே நேரத்தில் அறுபதாயிரம் வீரர்களை எதிர்த்து போராடக்கூடிய கௌரவர்களின் அதிரர்களில் ஒருவனாக யுயுட்சு இருந்தான். ஆனால் யுயுட்சு தர்மத்தின் பக்கம் நின்று போர் செய்ய விரும்பினான். எனவே குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் புறமிருந்து போர் செய்ய தொடங்கினான். போரில் பீமனால் அனைத்து கௌரவர்களும் கொல்லப்பட்டனர். திருதராஷ்டிரன் தனது அனைத்து புதல்வர்களையும் இழந்தார், யுயுஷ்டுவை தவிர. போர் முடிந்த பிறகு அஸ்தினாபுரத்திற்கு திரும்பிய யுயுஷ்டு அவரின் புத்தி கூர்மைக்காக அஸ்தினாபுரத்தின் தலைமை அர்ச்சகராக நியமிக்கப்பட்டார். அஸ்தினாபுரம் யுயுட்சுவின் நிர்வாகத்திற்கு கீழ் மகிழ்ச்சியான ராஜ்யமாக மாறியது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.